நான் தான் என் புள்ள செஞ்சது தப்புன்னு ஒத்துக்கிட்டேன்ல, அதுக்கப்புறமா அவன் வளர்ப்ப பத்தி நீங்க பேசுறது நியாயமே கிடையாது. என் புள்ளைய நான் ஒழுக்கமா தான் வளர்த்திருக்கேன். அதனாலதான் அப்படி ஒருத்தனை உங்க பொண்ணுக்காக கேட்டு நீங்க என் வீடு தேடி வந்தீங்க. அதெல்லாம் மறந்துட்டீங்களா? ஆனா நீங்க தான் உங்க பொண்ணுக்கு அதிகமா செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க. அன்னைக்கு சரவணனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஈஸ்வரி ஆசைப்பட்டதும் சம்பந்தம் பேச உடனே கிளம்பி வந்தீங்கல்ல. இன்னைக்கு சரவணன் தனக்கு வேண்டான்னு ஒரு கோவத்துல சொன்னதும் விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க. புடிச்சா உடனே கட்டி வைக்கிறதும் புடிக்கலனா வெட்டி விடுறதும் தப்புன்னு உங்களுக்கு தோணவே இல்லைல்ல? நீங்களே இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்கிறதாலதான் ஈஸ்வரியும் இப்படி இருக்கா. அப்ப உங்க வளர்ப்புலயும் தப்பு இருக்குன்னு நான் சொன்னா நீங்க அதை ஏத்துப்பீங்களா?
என்னடி சொன்ன?
என்னடி பண்ற?
விடு ஈஸ்வரி.
விடுங்க. நீங்க செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஏன் பொண்ணு நாங்க சரியா வளர்க்கலன்னு சொல்றியா? ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. இதுக்கு மேல நீங்க நின்ன மரியாதை கெட்டு போயிடும்.
இதுக்கு மேல மரியாதை கெட்டுறதுக்கு என்ன சம்மந்தியமா இருக்கு? சம்மந்திங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம என்ன கை நீட்டி அடிச்சிட்டீங்க.
ஏய், நானா ஒன்னும் அடிக்கல. நீ பேசுனதை கேட்டு கோபத்துல அடிச்சேன்.
இது இந்த கோவம் தான். இதே தப்பதானே என் பையனும் செஞ்சிருக்கான். அவனும் கோவத்துல தானே அப்படி பண்ணிட்டான்.